அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், அது வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து யாரால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது வந்து இது வந்து நம்ம நண்பர்களான உங்களால் தான் முடிஞ்சிச்சு. என்னையால் என்னையால் அதை அந்த அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நம்ம மூவாயிரம் subscriber தாண்டிட்டோம் நம்ம சேனலில். அதாவது வெளிச்சம் vloggingல நம்ம வந்து மூவாயிரத்தி நூற்றி எழுபது சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களால் தான் அது முடிஞ்சிச்சு. அதனால் சரி உங்களுக்கு வந்து ஒரு thanks சொல்லணும், ஒரு நன்றிகள் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணுறோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம velicham vlogging உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நம்ம ஏற்கனவே எஸ்பிஎன் சுமார் தமிழ் நம்ம சேனல் இருக்குது. நான் அதில் வந்து நானும் ஒய்ஃபுமே அந்த இதில் நம்ம வீடியோ கால் போடுவோம். இதில் வந்து நான் மட்டுமே இதில் நான் தனியாகவே வீடியோ போட்டுகிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா. அதனால் இப்போ இந்த நம்மளோட இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஜஸக்கல்லா ஹைர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் மேலும் உங்களோட ஆதரவை வந்து எனக்கு தாங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சவுதியில் நம்ம நம்ம போகிறாங்க போகிற இடங்கள் வர இடங்கள் எல்லாமே நம்மளால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணுவோம். அது போக ஏதாவது அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா, சவுதியை பற்றி ஏதாவது அப்டே அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம அதையுமே நான் வந்து இதில் உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஆதரவை வந்து எங்களுக்கு மேலும் மேலும் தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, அதாவது மூவாயிரம் subscriber வந்து நம்ம எப்போவுமே நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கு ஒரு வீடியோ போடணும் போடணும் போடணுன்ட்டு ரொம்ப நாளாக எனக்கு நான் நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு வந்து ஒரு டைமே கிடைக்கல. சரி இன்றைக்கி ஒரு டைம் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. சரி அப்புறம் வண்டியில் போகும்போது பேசிடுவோம்னு சொல்லி ஒரு ஐடியா டக்குன்னு வந்துச்சு. அதனால நம்ம இன்றைக்கி நம்ம அதை இது பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நன்றிகள் வந்து அவ நன்றிகள் வந்து நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரில. அதாவது மனமார்ந்த நன்றிகள். ஓகே, நீங்கள் வந்து எனக்கு மென்மேலும் எனக்கு வந்து இந்த சேனலுக்கு நமக்கு ஆதரவு கொடுங்க. அது போக நம்மளோட சேனல் வந்து எஸ்பிஎன் சுமார் தமிழ் ஒன்று இருக்குது. அது போக velicham vlogging நம்ம இந்த சேனலில் velicham vlogging channel. அது போக நம்மளோட ரெசிபி சேனல் வேறு இருக்குது. ஓகே, அதாவது எஸ்பிஎன் தமிழ் ரெசிபி அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது. அதுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க. நம்ம அதில் வந்து சமையல் மட்டும் போடுவோம். அதாவது S P S P N Tamil recipe. Okay, அதில் வந்து நம்ம வந்து என்ன போடுவோம்னு பார்த்தீங்கன்னா சமையல் மட்டும் போடுவோம். அதோட அதை எப்படி செய்கிறது, என்ன செய்முறை, அளவு என்ன, அதெல்லாம் போடுவோம். நீங்கள் அதையும் எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஓகே, அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மற்றபடி வேறு என்ன சொல்கிறது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதை இது பண்ணுறேன். அது போக நீங்கள் கமெண்டில் உங்களுக்கு எதுவும் கேள்விகள் எதுவும் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் இது பண்ணுங்கள். அதே மாதிரி நான் லைவ்லையும் சில நம்ம ச நம்ம subscriber நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள் கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் லைவில் வந்து அடிக்கடி வாங்க, லைவில் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு சொல்லி ஸ்ரீராம் சார்லாம் கேட்டிருந்தாங்க, லைவில் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா நான் கண்டிப்பாக வாரேன். ஏன்னா கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறதுனால நம்மளால் அந்த லைவ் வர முடியல. லைவ் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன், அந்த நேரம் ஏதாவது வேலைகள் வந்துருமா, அதனால நம்மளால் போட முடியல. வேறு ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நான் லைவ் வாரேன். சரியா? நீங்கள் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷால்லா நான் வந்து கமெண்டில் நான் உங்களுக்கு அதோட இந்த நான் வீடியோக்குள்ளேயே நம்மளோட அடுத்த வீடியோக்குள்ளேயே நான் உங்களுக்கு அந்த கமெண்ட்டுக்குள்ளே பதிலாக கூட நான் சொல்கிறேன். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நானும் லைவுக்கு நான் வர பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றிகள். சரியா? கண்டிப்பாக இந்த மூவாயிரம் subscriber நான் வந்து தாண்டினது வந்து உங்களால் மட்டும்தான் முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஜசக்கல்லா ஹைர். மென்மேலும் நமக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லோரும் சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிகள். அதாவது நன்றி தான் உங்களுக்கு நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன காரணம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்து என்னைய வந்து இந்த மூவாயிரத்தி நூற்றி எழுபது சப்ஸ்கிரைக்கு மேலே நீங்கள் வந்து என்னைய வந்து நீங்கள் இது பண்ண வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அச்சீவ் பண்ண வச்சுருக்கீங்கன்னா அது உங்களால் மட்டும்தான் முடிஞ்சிச்சு. ஓகே, அவங்க ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.